ஹாய் நண்பர்களே, வணக்கம். நம்ம கவர்மெண்ட்டு, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு இரநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட ஆன்லைன் கேமிங் ஆப் வந்துட்டு தடை பண்ணியிருக்காங்க. அது ஏன் தடை பண்ணியிருக்காங்க, என்ன காரணத்துக்காக தடை பண்ணியிருக்காங்க, எத்தனை கேமை வந்து பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான கேம் வந்து தடை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. முக்கியமாக இளைஞர்கள் விரும்பி விளையாடுற ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, பப்ஜியோட பழைய வெர்ஷன், அது ரிலேட்டடானது ராயல் பேட்டில், அதுக்கப்புறம் நிறைய இன்னும் நிறைய கேம் வந்துட்டு பண்ணிருக்க தடை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது அதுக்கப்புறம் வந்து இது வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயுமே வந்துட்டு இது எடுத்து அவங்க எடுத்துட்டாங்க. ஆப்பிள் ஸ்டோரில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அந்த கேம் வந்து இருக்காது. இருந்தாலும் அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. மேபி வச்சிருந்தாலும் அந்த அதை வந்து அவங்களால யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்துட்டு பண மோசடியை தடுக்கிறதுக்காகவும் வந்துட்டு தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கேமில் வந்துட்டு அடிக்ட் ஆயிடுறாங்க, அடிக்ட் ஆகி வந்து விளையாடுறாங்க. அதனால அதை வந்து தடுக்கிறதுக்காக வந்து பண்ணிருக்காங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த கேமில் வந்து நம்மளோட ஃபுல் டீட்டெயில் வந்து கேட்குது. நேம்ல வந்து லொகேஷன்ல இருந்து நம்ம ஃபோட்டோ, ஃபோன் நம்பர் எல்லாமே கேட்குது. இதனால நம்மளோட டேட்டா வந்து திருடப்படுற மாதிரி இருக்குது. இது வந்து அடுத்த நாடுகளுக்கு வந்து நம்மளோட டேட்டா வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கிறாங்க. இதனால வந்து நம்ம நாட்டோட ரகசியங்கள் வந்து பாதுகாக்கப்பட மாட்டே முடியல. அந்த ஒரு சூழ்நிலைக்காக தான் வந்துட்டு இதோட பாதுகாப்புக்காகவும் நம்மளோட நாட்டோட பாதுகாப்புக்காகவும் தான் இந்த கேம் எல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விளாண்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது இந்த தடை வந்து பிடிச்சிருக்கா இல்லை இதை பற்றி வேறு எதுவும் நீங்கள் கருத்து சொல்றீங்களா, இதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.